மக முருகாசரணம் சொந்த வீடு கட்ட ஒரு ரூபாய் கூட இல்லை என்றாலும் பரவாயில்லை வீடு கட்டும் யோகம் தேடி வரும் இந்த பதிகத்தை தினமும் உச்சரித்தால் சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு ஒரு முறை சென்று வருவது மிகவும் சிறப்பானது சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த சிறுவாபுரி முருகனை தரிசனம் செய்து வேண்டிக்கொண்ட பலரின் வேண்டுதல் நிறைவேறாமல் இருந்ததே இல்லை என்று சொல்லலாம் சொந்த வீடு கட்ட வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு இந்த கோவிலுக்கு சென்று சின்ன சின்ன கல்லை அடுக்கி வைத்து விட்டு வந்தாலே போதும் அவர்களது வேண்டுதல் கட்டாயம் நிறைவேறும் என்றும் ஒரு நம்பிக்கை உள்ளது வீடு கட்டுவதற்கு மட்டுமல்ல திருமணமாகாதவர்கள் இந்த கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்து வந்தால் கூடிய விரைவில் திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை பல பேரின் வேண்டுதல் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது அப்படி என்ன இந்த கோவிலில் சிறப்பு அருணகிரிநாதர் திருப்பூர்கள் பாடி முருகப்பெருமானை வழிபட்ட திருத்த என்ற மிகப்பெரிய சிறப்பு இந்த கோவிலுக்கு உண்டு முடிந்தால் ஒரு முறை சிறுவாபுரி முருகா பெருமானை தரிசனம் செய்து இந்த திருப்புகளை பாராயணம் செய்யலாம் முடியாதவர்கள் வீட்டிலேயே முருகப்பெருமானின் திருவுருவ படத்தை வைத்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து காலையில் இந்த பதிகத்தை மனமுருகி உச்சரித்து சொந்த வீடு வேண்டும் என்ற வேண்டுதலை முருகப்பெருமானிடம் வையுங்கள் சொந்த வீடு கட்டி குடிபோகும் வரை இந்த பதிகத்தை நீங்கள் பாராயணம் செய்வதில் எந்த ஒரு தவறும் இல்லை உங்களுக்கு சொந்த வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு எதுவுமே இல்லை கையில் ஒரு பைசாவும் இல்லை என்றாலும் கூட பரவாயில்லை முருகபெருமானிடம் கையேந்தி இந்த பதிகத்தை பாடி தொடர்ந்து உங்களது வழிபாட்டை வைத்து வைத்து வந்தீர்கள் என்றால் நிச்சயம் உங்களுக்கு சொந்த வீடு கட்டும் யோகம் வரும் என்பதில் சந்தேகமில்லை உங்களுக்கான அருணகிரி உங்களுக்கான அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ் பதிகம் இதோ அண்டர் குடியேற மண்டசுரர் சுரர் உருமாற அண்டர் மன மகிழ்மேரி வருளாலே அந்தரியோடோடு சங்கரன் மகிழ்கூற ஐங்கரனுக்கு உமையாளு மகிழ்வாக மண்டலமும் முழு நிவோரு மெண்டிசையேனு பேரு மஞ்சினும் மயனாறு மெதிக்கான மங்குடை உடையினதனானும் பின்புற மகிழ்கூற மைந்துமி மயில் ஆடநாடி வரவேனும் புண்டரிக விளியாள அண்டர்மகள்கள் மணவாள புந்திரையறிவாள உயர்தோலா பொங்குங்குடலுடனாகும் எகில் சாடு பொன்பரபு கதிர்வீசு வடிவேலா தண்டரல மணிமார்ப செம்மோ நெலில் செரிசரூபர் தண்டமெல்லில் மிகுநேய முருகேசா சந் சந்தமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில்மேவு பெருமாளே உங்களுக்கு சொந்த வீடு கிடைக்கும் வரை இந்த பதிகத்தை தினந்தோறும் உங்கள் வீட்டில் பாராயணம் செய்து கொண்டே இருங்கள் சொந்த வீட்டை கட்டாமல் முருகப்பெருமான் விடுவதில்லை என்ற ஒரு குறிக்கோளுடன் எம் பெருமானின் திருப்பாதங்களை பிடித்து கொள்ளுங்கள் நன்றி